Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைக்கு திங்கட்கிழமை அமாவாசை வருது. இந்த அமாவாசையை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அம்மா சோமவாரம் சொல்லுவாங்க. ஏன்னா திங்கட்கிழமை வர்றதுனால அமாவாசையும் சோமவாரமும் சேர்ந்து வர்றதுனால அம்மா சோமவாரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை. முன்னோர்களை வழி வழிபடுவதற்கு உகந்த நாளாக இந்த அமாவாசை வந்து கருதப்படுகிறது. திங்கட்கிழமை வந்து வர்ற திங்கட்கிழமை பங்குனி அமாவாசை. இந்த பங்குனி அமாவாசை பங்குனி மாசம் வர்றதுனால பங்குனி அமாவாசைன்னு சொல்றாங்க. அதனுடைய சிறப்பு மகத்துவம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த அம்மா சோமவாரம் என்பது சந்திரனின் ஆதிக்கம் மிகுந்த அமாவாசையும் சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமையும் இணைந்த நாளே வந்து அம்மா சோமவாரம் என சொல்றாங்க. அமாவாசை திதியும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரும் அமா சோமவாரம் நாளில் காலை பதினோரு மணிக்குள்ளாக அரச மரத்தை வழிபட்டு வலம் வருவதன் மூலமாக வாழ்வில் பல முன்னேற்றங்களை நாம வந்து பெறலாம். அதை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா, திங்கட்கிழமை வரும் பங்குனி அமாவாசை என்று அரச மரத்தை வலம் வந்தால் மங்கள காரியங்கள் தடையின்றி நடைபெறும். இந்த நாளில் அரச மரத்தை ஸ்ரீ நாராயணாக வழிபட்டு நூத்தி எட்டு முறை வலம் வருவதை அஸ்வத்த பிரதட்சணம் என்று கூறுகின்றார்கள். பிரம்மா, சிவன், விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளின் சொரூபமாக அரசமரம் இருப்பதாக கூறப்படுகின்றது. அரசமரம் கரியமில வாயுவை இழுத்துக்கொண்டு இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு பிராண வாயுவை அளிக்கும் வல்லமை கொண்டது. அரச மரத்தடியில் அமர்ந்தாலோ வலம் வந்தாலோ உடல் வளம் பெறும், ஆரோக்கியமான வாழ்வு கிட்டும். அம்மா சோமம் வழி வழிபாடு செய்வதால் திருமணமாகிய பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழலாம். திங்கட்கிழமை என்று வரும் அமாவாசை நாளில் மறக்காமல் அருகில் உள்ள அரச மரத்தை வலம் வந்து வேண்டும் போது வேண்டிய வரம் நமக்கு வந்து கிடைக்கும். பொதுவாக அரச மரத்தை வலம் வரும் குழந் வலம் வந்தால் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு கர்ப்பப்பை சுத்தமாகி குழந்தை பேறு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே போல குழந்தை இல்லாத ஆண்களுக்கு சுக்கிலம் பலப்படும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அபிவிருத்தி ஏற்பட்டு செல்வ நிலை உயரும். பித்ரு சாபம் மற்றும் கிரக தோஷங்களால் ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அதனால இந்த அம்மா சோமவாரம் என கூறப்படும் இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை என்று நாளைக்கு இந்த இந்த அமாவாசையை எல்லாருமே சிறப்பா வழிபாடு செய்யுங்க. நம்மளுடைய முன்னோர்களை நினைச்சு அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை சமைச்சு அவங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுங்க. கொடுத்துட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்க வந்து வேண்டிக்கோங்க. நாளைக்கு அமாவாசை நாளில் வந்து நம்மளுடைய வாசல்ல கோலம் போடக்கூடாது. இதை நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா கோலம் போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு. எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை நாட்கள்ல நம்ம வந்து வாசல்ல கோலம் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா கோலம் போடுவதே வந்து தெய்வம், அதாவது தெய்வ கடாட்சம் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கணும், தெய்வ சக்தி நிறை நிறையணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் வந்து கோலம் போடுற கோலம் போடுவது வந்து தெய்வம் வந்து ஒரு அது ஒரு பீடமா நினைச்சுக்குமாமா. அவங்க வந்து அமர்ந்து இருக்கக்கூடிய பீடமா நினைச்சுதான் வந்து வாசல்ல கோலம் போட்டுறது. நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் இருக்கணும் வீட்டுல அப்படின்ட்டு. ஆனா அன்னைக்கு அமாவாசை அன்னைக்குன்னு நாம நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யறதுனால நம்ம வாசல்ல கோலம் போடக்கூடாது. நம்ம அப்படி கோலம் போட்டிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் அன்னைக்கு நாம வீட்டுக்கு வரும்போது நாம இல்லாம இவங்க நல்லா சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு நினைச்சு வந்தவங்க திரும்பி போயிடுவாங்க அப்படின்னு ஐதீகமா சொல்றாங்க. அதனால அந்த நாட்கள்ல கோலம் போடக்கூடாது. அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா காக்கா குருவிகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி, அரிசி இதெல்லாம் வைங்க. அதே போல எறும்புகளுக்கு பச்சரிசியை வந்து மிக்சியில நல்லா அரைச்சிட்டு பொடி பண்ணி அதையுமே உங்களை வீட்டை சுத்தி வந்து போட்டு விடுங்க. அதே போல பாத்தீங்கன்னா நாட்டு சக்கரை அதையுமே வந்து நம்மளுடைய வாசல்ல முன்னாடி நம்மளுடைய நிலைவாசல்ல அந்த இடத்துல எல்லாம் போட்டு விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து எறும்பு சாப்பிடும்போது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டுல இருந்த உணவை வந்து அவங்க எடுத்துட்டு சாப்பிட்டு மனநிறைவா போனதா அர்த்தம். அதே போலன்னா நைட்டு வந்து தூங்க போகும்போது உங்களுடைய வீட்டுல முன்னாடி ஒரு டம்ளர்ல நல்ல நிற செம்பா இருந்தாலும் சரி டம்ளரா இருந்தாலும் சரி அதுல நிறைய தண்ணி வச்சிருங்க. பக்கத்துல ஒரு அகல் விளக்கு ஏத்தி வச்சிருங்க. அதுக்கும் பக்கத்துல கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை எடுத்து ஒரு டப்பால முன்னாடி வச்சிருங்க. நைட்டு நம்ம வீடு நோக்கி வரக்கூடிய நம்மளுடைய பித்ருக்கள் முன்னோர்கள் எல்லாருமே வந்து அந்த தீப ஒளியில நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறாங்க. அந்த ஒளியில வந்துட்டு அந்த தண்ணியை சாப்பிட்டுட்டு அவங்க தாகத்தோட வருவாங்களாமா. அந்த இருட்டுல வர வருவாங்க. நம்ம வீடு தெரியணுங்கிறதுக்கு வேண்டிதான் அந்த ஒளி வைக்கிறது, அதாவது தீபம் வைக்கிறது. அந்த தீப ஒளியில நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க. அவங்க தாகத்தோடு வரும்போது அந்த தண்ணியை குடிச்சுக்குவாங்க. சந்தோஷமா அந்த இனிப்பை சாப்பிட்டுட்டு திரும்பி போயிடுவாங்க. நம்மளை மனதார வாழ்த்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால பாத்தீங்கன்னா அந்த நாள்ல கண்டிப்பா நாளைக்கு திங்கட்கிழமை இதே மாதிரி செய்யுங்க. ஒவ்வொரு பெண்களும் நம்மளுடைய வீட்டுல செய்யுங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு நம்மளுடைய குடும்பத்துல அவங்களுக்கு அவங்களால ஏற்பட்ட சாபங்கள் இருந்தாலும் அது வந்து விலகும் அப்படிங்கிறாங்க. என்னைக்குமே வந்து பித்ருக்களுடைய சாபம் வந்து நம்ம வீட்டுல இருக்கவே கூடாது. அப்படி இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம் இருக்காது, நம்மளுடைய தொழில் வந்து தடைபடும், வீட்டுல வந்து சந்தோஷம் இருக்காது, நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் வந்து எதுவுமே நடக்காது. அதனால எப்போதுமே நம்மளுடைய முன்னோர்களை வந்து ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பம் வந்து நல்லா தலை தூங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால பாத்தீங்கன்னா நாளைக்கு திங்கட்கிழமை பங்குனி மாசம் வரக்கூடிய இந்த அமாவாசை நாள்ல நம்மளுடைய முன்னோர்களை வேண்டி இந்த மாதிரி வழிபாடுகள் செய்யுங்க. அதே போல குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க பக்கத்துல கோயில்ல பாத்தீங்கன்னா பிள்ளையார் கோயில்லையே வந்து அரச மரம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அங்க போய் இருந்து நல்லா சாமி கும்பிட்டு வாங்க குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க. அதே போல எல்லாமே நம்மளுக்கு வேணும் அப்படின்னாலும் நாளைக்கு அரச மரத்தடியில் போய் நம்ம சுற்றி வலம் வந்து கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் கும்பிட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் கொடுங்க. எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.